Relax Life. வணக்கம். வணக்கம். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து உடல் எடை மெலிய மூட்டுவாதம் இந்த மாதிரி நோய்க்கு உள்ள ஒரு ஆசனம் இந்த ஜோதி மேம் செஞ்சு காமிக்க போகிறாங்க. அது என்னென்னா, அந்த ஆசன பேர் சொல்கிறேன். முதல்ல அவங்க எப்படி செய்கிறாங்கன்றதை பார்ப்போம். கால்களை நேர நீட்டி அமர்ந்திருக்காங்க. இப்போ வந்து இடது காலை மடித்து கீழே வச்சுக்கிறாங்க. வலது கால் வந்து இடது தொடையின் மேலே வைக்கிறாங்க. இந்த ஆசனம் வந்து கோமுக ஆசனம். இந்த ஆசனத்தோட பெயர் வந்து இவங்க இப்போ தான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் ஃபஸ்ட்டு இப்போ தான் செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி மெது மெதுவாக செய்யுங்க. ஒரு ஒன் வீக் இது ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப இந்த ஆசனம் பெர்ஃபெக்ட் பொசிஷனில் வந்துடும். அடுத்து வலது கால் வேறு பாதத்தை வந்து நல்லா உள்ளே தள்ளி கொண்டு போயிருக்காங்க. அடுத்து கை விரல்களை இடது கையை பின்னாடி கொண்டு போகிறாங்க. வலது கையினால் இடது கை விரல்களை பிடிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி கை விரல்களை கோர்த்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கோர்த்து வச்சுருக்கணும். இப்போ அவங்க ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. நான் முன்னாடி வந்து காமிக்கிறேன். அவங்க ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. கண்களை மூடிய நிலையில் ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. இப்போ இவங்க ட்ரைனிங்கில் இருக்கிறதுனால கால் மட்டும் கொஞ்சம் கிராஸாக வந்திருக்கு. எல்லோரும் ஃபஸ்ட்டே ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி செய்யக்கூடாதுன்றக்காண்டி இவங்களும் இப்போ கற்றுக்கிறவங்கள வச்சு நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். நான் அடுத்த வீடியோவில் அடுக்கு அடுத்து செய்கிறப்ப இந்த மாதிரி நல்லா ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணவங்கள வச்சு இதே கோமு ஆசனம் பெர்ஃபெக்ட் ஸ்டைலில் எப்படி இருக்காங்கன்ற வீடியோவும் நாங்கள் போடுறோம். கஷ்டம் நினச்சி செய்யாமல் இருந்துறாங்க. இதோட பலங்கள் வந்து அதிகம். ஏன்னா தூக்கமின்மை குறைஞ்சிரும், கூன் முதுகு இருக்காது, மூல வியாதி போயிடும். இதோட கோமு ஆசனத்தோட பலங்கள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால தான் நாங்கள் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே உள்ள இந்த வீடியோ போட்டுட்டோம். நார்மல் ப்ரீத்திங்கில் இருக்காங்க. கொஞ்சம் தலையை உயர்த்தி வச்சுக்கணும் மேடம். கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணுங்கள். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். Thank you. Relax பண்ணிக்கோங்க மேம்.